ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு சுடர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஆரத்தியை வந்து மூஞ்சி மேலேயே வந்து ஊற்றிட்டாங்க, தட்டி விட்டுட்டாங்க பக்கத்தில் இருந்தவங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப் ஆகி அவங்க மூஞ்சி மேலே போய் வந்து பட்டு உடனே வந்து அதுக்கு வந்து விஜய் வந்து ஆத்திரப்பட்டு உனக்கு வந்து இடம் கொடுத்தது வந்து என்னோட தப்பு தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து பேசவும், என்னது உங்களுக்கு இடம் கொடுத்தது தப்பா, மல்லிக்கு இடம் கொடுத்தது வந்து தப்புன்னு சொல்லி சொல்ல வரியா? மல்லி வந்து உனக்காக வந்து எவ்வளோ சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணியிருக்கா, அதெல்லாம் வந்து உனக்கு வந்து சுத்தமாக வந்து உன் மண்டைக்குள்ளே வந்து ஏறலை. ஆனால் நீ வந்து மல்லிக்கு வந்து இடம் கொடுத்தது வந்து தப்புன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வர. சரி ஓகே விட்டுட்டு வந்து போகலாம். சரி அதை மட்டும் கேட்டுட்டு வந்து சைலண்ட்டாக வந்து விட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா தர தர தரன்னு தரன்னு வந்து கூட்டிகிட்டு வந்து வெளியே நடு ரோட்டில் வந்து விடுறாரு. என்னங்க ஆச்சு விஜய்க்கு? ஏதாச்சும் வந்து புத்தி இது சோதனை வந்து இது இந்த சுடருக்கு வந்து கெட்டு போன மாதிரி அவங்க விஜய்க்கு வந்து கெட்டு போயிடுச்சா என்ன அப்படிங்கிறது வந்து ஒன்றும் புரியாமல் வந்து போயிட்டுருக்கு. சரி ஓகே, அவருக்கு வந்து எப்பயுமே வந்து மல்லி மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் பாசமாக இருப்பார். அப்படி இல்லையா ஓவர் கோபத்தில் வந்து மாறிடுவார். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு வாரம் இப்படி போச்சுன்னா ஒரு வாரம் வந்து அப்படி, ஒரு நாளைக்கு இப்படி போச்சுன்னா ஒரு நாளைக்கு வந்து அப்படி தான் வந்து விஜய் வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயந்தான். இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு உடனே வந்து என்னை வந்து ரோட்லேயாச்சும் வந்து விடுங்க, என்னை எங்கேனாலையும் வந்து விடுங்க, ஆனால் உங்கள் கூட வந்து நான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அடம் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். மல்லிக்கு வந்து விஜய் இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வந்து கை கால் வந்து ஓடாது, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் வந்து நம்ம மல்லிக்கு வந்து வராது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து மல்லி வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ நான் தானே வந்து தப்பு பண்ணேன், ஸோ நானே வந்து தப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மன்னிப்பை வந்து நான் பண்ண தப்புக்கு நான் வந்து மன்னிப்பு வந்து கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடர்கிட்ட போயிட்டு வந்து அக்கா அக்கா என்னை வந்து மன்னிச்சிருங்க, நான் வந்து தெரியாமல் தான் வந்து பண்ணேன், ஸோ நீங்கள் வந்து அதை வந்து தயவு செஞ்சு வந்து பெருசாக வந்து எடுத்துக்காதீங்க, ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து முன்ன மாதிரி வந்து புத்தி சோதனை வந்து கேட்டாலாம் இல்லை, இப்போ நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்றதை வந்து உங்களுக்கு வந்து புரிய வரும், ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து என்னை வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி வந்து விட்டுட்டாங்க. ஸோ இந்த ஏ இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுகள் வந்து யார் வந்து பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். எப்போ பார்த்தாலும் இந்த வில்லிஸ்க்கு வந்து அளவே இல்லை. நீ வந்து மல்லியை வந்து டார்கெட் பண்ணிகிட்டு இருந்த சுடர், ஆனால் உன்னை வந்து ரெண்டு பேர் வந்து டார்கெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உன்னை வந்து எப்படி வந்து விரட்டி அடிக்கலாம், உன்னை வந்து மறுபடியும் வந்து எப்படி வந்து கொலை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேர் வந்து இருக்காங்க. ஸோ நீ வந்து கவலையே படாத, உன்னை வந்து விரட்டி அடிக்கிறதுல அவங்க வந்து பயங்கரமான ஸ்பெஷலிஸ்ட்டு. ஏற்கனவே வந்து இவ்வளோ நாள் வந்து விஜய்க்கு ஒரு மனைவியாகவும் வெண்பாக்கு வந்து ஒரு அம்மாவாகவும் இல்லாமல் இப்போ வந்து புதுசாக வந்து மல்லி வந்து கிடைச்சாங்க. மல்லியை வந்து அந்த அளவுக்கு வந்து அவள் வந்து அனாதை, அவகிட்ட வந்து ஒன்றும் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு வந்து விரட்டி அடிக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு பேச்சுகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி மல்லி வர்றதுக்கு முன்னாடி வந்து யார் வந்து இருந்திருப்பாங்க, ரேணுகா வந்து இருந்தால் அவளை வந்து யார் வந்து துரத்தி அடிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க? எதுக்காக வந்து துரத்தி அடிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க? எல்லாம் அந்த பாழாக போன பணத்துக்காக தான். பணம், இந்த சொத்து, இதுக்காக தான் வந்து நம்ம சுடரை வந்து விரட்டி அடிச்சது. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டீங்க சுடரு. இந்த விரட்டி அடிக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஜெயிப்பீங்களா, இல்லை வந்து ராஜேஸ்வரி ரஞ்சிதா வந்து ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட கதையாக தான் வந்து இருக்க போகுது. ஸோ என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறதுக்கு வந்து நான் வந்து ஆவலாக இருக்கேன். எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா சுடர்கிட்ட வந்து ராஜேஸ்வரி மாட்டிக்கிறதும், ராஜேஸ்வரி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சுடர் வந்து மாட்டிக்கிறதும் இப்படி ஒரு அமக்களமாக வந்து இருக்க போகுது. அதுவும் ஒரு மாதம் தான் வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம மல்லியும் விஜயும் சேர்ந்து இந்த ராஜேஸ்வரிக்கு வந்து ஒரு மாதம் வந்து டைம் கொடுத்தாங்க, வீட்டை விட்டு உடனே வந்து காலி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து சந்திக்க போகிறாரு நம்ம விஜய் இருந்துட்டு. மல்லி இல்லாமல் வந்து தவிக்க போகிற தவிப்பு வந்து இதுக்கப்புறம் தான் வந்து அவர் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம வெண்பா குட்டி வந்து இதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து அடாப்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரில. கண்டிப்பாக வந்து நம்ம மல்லி இல்லாமல் வெண்பாவால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். மல்லியாலையும் வந்து வெண்பா இல்லாமல் வந்து இருக்கவே முடியாது அப்படிங்கிறதையும் வந்து தெரியும். இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்ட விஜயே வந்து நம்ம மல்லியை வந்து பார்த்திங்கன்னா க கையை பிடிச்சிக்கிட்டு நடு ரோட்டில் போயிட்டு வந்து விடுறாருன்னா அவருக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லி மேலே வந்து கோபம் வந்து வந்திருக்கணும், எந்த அளவுக்கு வந்து இந்த சுடர் மேலே வந்து ஆசை வந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சுடர்னா சுடர் மீன்ஸ் இந்த ரேணுகா மேலே வந்து எவ்வளோ பாசம், எவ்வளோ லவ் வந்து வச்சுருப்பார் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம இதில் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ மல்லியெல்லாம் வந்து ஒரு கால் தூசி கூட வந்து சமம் கிடையாது ஸோ ரேணுகா முன்னாடி அப்படிங்கிறத வந்து விஜய் வந்து நிரூபிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுதுங்க. சரி, ஓகே, அப்படி வந்து இருந்தவர் எதுக்காக வந்து மறுபடியும் வந்து மல்லியை வந்து கல்யாணம் வந்து பண்ணியிருக்கணும்? ஏன் வெண்பாக்காக வந்து கல்யாணம் பண்ணால் அப்போ வெண்பாக்காக வந்து வச்சிக்க வேண்டியது தானே? இப்போ வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நீங்கள் வந்து ரோட்டில் வந்து விடுவீங்க, அதுக்கப்புறம் வந்து நைட்டான வந்து குல்ஃபி வாங்கி கொடுப்பீங்க, அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு நாங்கள் வந்து சிரிச்சுக்கிட்டு உங்ககிட்ட கையை கோத்துக்கிட்டு அப்படியே வந்து நீங்கள் பண்ணுற ரொமான்ஸுக்கு மட்டும் நாங்கள் வந்து ஆள், மற்றபடி வந்து நாங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டா அதை வந்து இப்படி பண்ணாத அப்படி பண்ணுன்னு சொல்லி சொல்கிறது கூட வந்து நாங்கள் வந்து ஆள் கிடையாதா? இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் வந்து நியாயம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லிக்குள்ளே வந்து கேள்விகள் வந்து மல்லி சார்பாக வந்து கேட்கலாம். ஆனால் இருந்தாலே வந்து மல்லியாக வந்து கேட்கணுமே, மல்லிக்கு வந்து இப்போ வந்து என்ன ஓடிட்டுருக்கோம்? இது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கு வந்து இப்படியாப்பட்ட ஒரு இது வந்து நடக்குதுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனவாக கூட வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சடனாக வந்து விஜய் வந்து இப்படி வந்து முடிவு எடுக்க மாட்டார், மல்லியோட விஷயத்தில் விஜய் வந்து இப்படி வந்து முடிவெடுக்க மாட்டார் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து தெரியும். ஆனால் இருந்தாலே சடனாக இப்படி வந்து முடிவு எடுத்தாருன்னா அது வந்து ஒரு கேள்விக்குறியாகவே வந்து இருக்குது. ஸோ விஜய் அப்படி பண்ணியிருப்பாரா அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.